அதாவது பிறக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இறக்கிறதுக்கும் வந்து எந்த நட்சத்திரத்துல இறந்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அந்த துர்தேவதை என்ன பண்ணும்னா இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டையே சுத்தி வரும். அடுத்து இன்னொரு ஆத்மாவை அது கேட்கும். இந்த நட்சத்திரத்துல இறந்திருந்தாங்கன்னா ஆறு மாத காலம் வீடு மூடப்பட வேண்டும். அதுக்கடுத்து அந்த வீட்டுல துர்சம்பவங்களோ இல்ல அதுக்கடுத்து இறக்குறதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அந்த வீட்டுல நடக்காது. இது வந்து கருட புராணமே இதை சொல்லியிருக்கு. சில அடைப்பு நட்சத்திரத்துல இறக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த மேல்லோகத்துக்கு போய் சேராம இங்கேயே வந்து துராத்மாவா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த கால நூல்கள்ல கூட பாத்தீங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதாவது இறந்த நட்சத்திரம் சரியில்லைன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அதாவது இத்தனை நாள் அடைப்பு இருக்கணும். வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா தனிஷ்ட பஞ்சமி, அதாவது அடைப்பு நாள் சொல்லி சொல்லுவோம். தனிஷ்ட பஞ்சமி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்கலாம். தனிஷ்ட பஞ்சமி அப்படின்னா இப்போ ஒருத்தவங்க வீட்டுல இறந்துட்டாங்க அப்படின்னா எத்தனை நாட்கள், அதாவது அந்த இறந்த நட்சத்திரம் சரியில்லைன்னா எத்தனை நாட்கள் வீடு மூடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றதை குறிக்கிறது தான் வந்து இந்த தனிஷ்ட பஞ்சமி, அதாவது அடைப்பு நாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பிறக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இறக்கிறதுக்கும் வந்து எந்த நட்சத்திரத்துல இறந்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இப்போ பிற குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்குன்னு சொல்லி பாக்குறோம்ல, அதே மாதிரி இறந்துட்டாங்கனாலும் எந்த நட்சத்திரத்துல இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு மொத்தம். அதுல வந்து சில பதிமூணு நட்சத்திரத்துல இறந்தாங்கன்னா அந்த வந்து அடைப்பு நட்சத்திரம்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது என்னென்ன நட்சத்திரம், அதனால வந்து என்னென்ன பிரச்சனைகள் நம்ம சந்திக்க போறோம், அந்த நட்சத்திரத்துல இறந்திருந்தா அந்த வீட்டுல என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். சில நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல இறக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து அதாவது தனிஷ்ட பஞ்சமின்ற சொல்றோம் நம்ம. தனிஷ்டன்னா வந்து ஒரு துர்தேவதை. அந்த துர்தேவதை என்ன பண்ணும்னா இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டையே சுத்தி வரும். அடுத்து இன்னொரு ஆத்மாவை அது கேட்கும். அதாவது இன்னொரு ஆத்மாவை வந்து எடுத்துக்க பார்க்கும். அப்படி இல்லையா ஏதாவது விபத்து ஏற்படுத்துறது, வீட்டுல சண்டை சச்சரவு ஏற்படுத்துறது, இந்த சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது எங்க வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, இறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், அதுக்கு முன்னாடிலாம் நாங்க ரொம்ப நல்லா இருந்தோம், மாத்தி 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 தொழிலையும் பிரச்சனை, வீட்லயும் நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டே இருக்கு, இல்ல துர்சம்பவம் ஏதாவது ஒண்ணு நடந்துட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டுறோம். அதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த இறந்த நட்சத்திரம் சரியில்லாதனால்தான். அது என்ன நட்சத்திரம்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரத்துல இறந்திருந்தாங்கன்னா ஆறு மாத காலம் வீடு மூடப்பட வேண்டும். ரோகினி நட்சத்திரத்துல இறந்திருந்தாங்கன்னா நாலு மாத காலம் வீடு மூடப்பட வேண்டும்.
கார்த்திகை உத்திர நட்சத்திரத்துல இறந்திருந்தாங்கன்னா மூணு மாத காலம் வீடு மூடப்பட வேண்டும். மிருகசிரிஷம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல இறந்திருந்தாங்கன்னா ரெண்டு மாத காலம் வீடு மூடப்பட வேண்டும். இப்போ நீங்க சில பேர் சொல்லலாம், அது எப்படி மேடம் நான் ரெண்டு மாசம் நான் எப்படிமா நான் வீடு மூடி மூடி வச்சிருக்க முடியும், நாங்க வந்து வாடகை வீட்டுல இருக்கோம், இல்லை நாங்க சொந்த வீடை விட்டுட்டு நாங்க எப்படி வெளியில போகலாம், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்குள்ள எழலாம். அதாவது என்னன்னா, அந்த துராத்மா வந்து அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வர்றதுனால அந்த வீட்டை நம்ம மூடிட்டு வேற வீட்டுல இருக்கும் போது அந்த துராத்மா அங்க வந்து பார்க்கும்போது அடுத்து வேற யாரோ இல்லைன்னா அந்த துர் சம்பவங்கள் நிகழ விடாம நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் வந்து இல்லை எங்களால முடியாது வேற பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா அணையா விளக்கு வந்து அந்த வீட்டுல ஏத்தி வைக்கணும். அதாவது அணையா விளக்கு மீன்ஸ் ஒரு விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அந்த வீட்டுல. அதாவது வெண்கல கிண்ணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வெண்கல கிண்ணத்துல ஆஹ் நல்லெண்ணெய் ஊத்தி வச்சுட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லோருமே அந்த கிண்ணத்துல வந்து அந்த எண்ணெயில அவங்களுடைய முகத்தை பார்க்கணும். முகத்தை பார்த்துட்டு அந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு, அதாவது ஒரு நாள் மட்டும்தான் முகத்தை பார்த்துட்டு அந்த விளக்கை ஏத்தி வச்சிடணும். அதுக்கடுத்து இந்த இந்த நான் சொன்னேன் பாருங்க, இந்த நட்சத்திரத்துல தான் இறந்துருந்தாங்கன்னா அத்தனை மாதம், சப்போஸ் இப்ப ரெண்டு மாதத்துல இறந்துருக்கு, ரெண்டு மாசம் நட்சத்திரத்துல இறந்துருந்தாங்கன்னா அந்த ரெண்டு மாசம் வீடு மூட வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு என்ன பண்றீங்கன்னா அந்த ரெண்டு மாசமும் அந்த அணையா விளக்கு அந்த வீட்டுல எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த வீட்டுல வந்து அந்த இப்ப இறந்துட்டாங்க, அந்த டெத்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ இறந்த நட்சத்திரம் சரியில்லைன்னா அந்த அந்த இறந்தவங்களை எடுத்துன்னு போயிட்டு புதைக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒரு கோழி ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டு சுடுகாட்டுல வந்து வேலை செய்வாங்கல்ல, அவங்க யாருக்காவது அந்த கோழியை கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அருகம்புல்ல தர்பையில வந்து அஞ்சு பொம்மை செஞ்சு வச்சு அதை வந்து எரிய விடணும். அதாவது இறந்த நட்சத்திரம் சரியில்லைன்றவங்களுக்கு அந்த மாதிரி எரிய விட்டுடணும். விட்டுட்டு ஒரு தேங்காய் ஒண்ணு சூற விட்டுட்டு வந்துடணும். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஒரு விஷயங்களும் நீங்க பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது இந்த அணையா விளக்கை வந்து நம்ம ஏத்தி வைக்கிறது, அந்த விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்ப பார்த்தாலும். அது எரிஞ்சு சப்போஸ் இப்ப ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, எரிஞ்சு எரிய வச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு சிவன் கோயில்ல நவதானியம் வாங்கி அதை கீழே போட்டுட்டு அந்த விளக்கை வந்து அது மேல வச்சு எரிய வச்சுட்டு வந்துடணும். அடுத்து வந்து உங்க இப்போ நீங்க வந்து நம்ம வீடு மூட வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல ஃபர்ஸ்ட். இப்போ சப்போஸ் நீங்க வீடு மூடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மாத காலமோ இல்லை ஆறு மாத காலமோ நாலு மாத காலமோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டு ஒரு கணபதி பூஜை, நவகிரக சாந்தி பூஜை பண்ணிட்டு பிராமணருக்கு கருப்பு கொடையும் கருப்பு லெதர் ஸ்லிப்பரும் வாங்கி கொடுக்கணும். இது ஒரு அஞ்சு பிராமணர்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து அந்த வீட்டுல துர்சம்பவங்களோ இல்ல அதுக்கடுத்து இறக்குறதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அந்த வீட்டுல நடக்காது. இது வந்து கருட புராணமே இதை சொல்லியிருக்கு. ஏன்னா வந்து ஒருத்தவங்க எந்த நட்சத்திரத்துல இறக்குறாங்களோ அந்த நட்சத்திரத்துல தான் மேலோகத்துக்கு போய் சேர்றாங்க. ஆனா சில அடைப்பு நட்சத்திரத்துல இறக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த மேல்லோகத்துக்கு போய் சேராம இங்கேயே வந்து துராத்மாவா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கும் நிம்மதி இல்லாம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி இல்லாம சில பிரச்சனைகள் அந்த தனிஷ்டன்ற ஒரு துர்ஆத்மா, அதாவது ஒரு துர்தேவதை, அது வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அந்த கால நூல்கள்ல கூட பாத்தீங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதாவது இறந்த நட்சத்திரம் சரியில்லைன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அதாவது இத்தனை நாள் அடைப்பு இருக்கணும், இந்தந்த நட்சத்திரங்கள் அடைப்பு நட்சத்திரங்கள் சொல்லிட்டு அந்த கால சித்தர்கள் கூட பாத்தீங்கன்னா ஒரு நூல்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம பா காலங்காலமா அதை நடைமுறைப்படுத்திட்டு வரோம். ஆனா சில பேருக்கு அது தெரியாம பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த இறந்துட்டா அதோட விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தோஷம் பண்றதோட அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்து கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை நிம்மதி இல்லாம இருக்கும்போது எதனால நிம்மதி இல்லை, எதனால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு புரியாம நிறைய பேர் குழம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்கிட்ட வரும்போது நான் அவங்களுக்கு பார்த்து, இல்லை உங்க சில பேர் இந்த மாதிரி இவங்க இறந்துருப்பாங்க, அந்த நட்சத்திரம் சரியில்லை, அதனால உங்களுக்கு அடுத்தடுத்து துர்சம்பவங்கள் நடக்குது அப்படின்றத நான் நிறைய பேருக்கு நான் விளக்கி சொல்லியிருக்கேன். அதனால நீங்க ஏதாவது ஒரு துர்சம்பவம் நடந்துடுச்சுன்னா உடனே வந்து நீங்க இங்க தேடி வரலாம். நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்கள் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக்க நாங்க இருக்கிறோம். அந்த துர்தேவதையிலேருந்து தப்பிக்கணும்னா நம்ம இறந்த உடனே எப்படி பிறந்த உடனே நட்சத்திரங்கள் பார்த்து நம்ம பேர் வைக்கிறோமோ அதே மாதிரி இறந்த உடனே ஒரு ஜோதிடர்கள் கிட்ட போய் போயிட்டு என்ன நட்சத்திரத்துல இறந்துருக்காங்கன்றதை வந்து நம்ம பார்த்து அதுக்கான பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு பதிவுல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.